பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு தேர்தல். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை மாற்றப்படுவாரா? தற்போது வரும் செய்திகள் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்தியா முழுக்க அரசியல் கட்சிகள் பல இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் படி எல்லாத்துக்கும் எந்த பதவிக்கும் தேர்தல் நடத்தணும். அது கிளை. இப்போ ஒவ்வொரு கட்சியில் ஒவ்வொரு மாதிரி கிளை இருக்கும். பிஜேபியில் பூத்து வாக்காளர் நம்ம ஓட்டு போகிறோம் இல்லையா, அந்த பூத்து, அதில் இருக்க வாக்காளர் தான் கிளை. திமுக கிளைன்றது ஒரு கிராமம் பஞ்சாயத்து அப்படி இருக்கும். அதிமுகலையும் பஞ்சாயத்து அப்படி இருக்கும். அடுத்து நகரம் ஒன்றியம், அடுத்து மாவட்டம் மாநிலம், தேசிய கட்சினா தேசியம். இல்லை, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், திமுகவில் கிளை தேர்தல் அமைப்பு தேர்தல் நடக்கிறது தெரியாது. நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்லாம் சரி போட்டி இருக்கும். மாவட்ட செயலாளர் மேலேயே முடிவு பண்ணுவாங்க. தலைவர் பதவி தேர்தலே இருக்காது. பொதுக்குழுவில் ஓவரால் சேர்ந்து எல்லாம் தீர்மானம் போட்டுருவாங்க, அவ்வளோதான். திமுக, காங்கிரஸ் அப்படி தான், அதிமுகலையும் அப்படி தான், நியமனம் தான். ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கிளை தேர்தலேருந்து தேசிய தலைவர் தேர்தல் வரைக்கும் எலெக்ஷன் நடக்கும். எனக்கு தெரிந்தவரை கிளை தேர்தல் முடிஞ்சிருக்கு, நகர ஒன்றிய தலைவர் தேர்தலெல்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ மாவட்ட தலைவர், மாநில தலைவர், தேசிய தேர்தல் தலைவர், இதெல்லாம் ஒரு 15 டேஸில் முடிஞ்சிடும். ஏன்னா இந்த யார் யார் ஓட்டு போடணும்னு அவங்க ரூல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க அந்தந்த தேர்தலுக்கு ஏற்றபடி அதெல்லாம் போட்டு அதெல்லாம் எவ்வளோ கிளை தலைவருக்கு தான் கஷ்டம். கிளை தலைவர், நகர தலைவர், ஒன்றிய தலைவர்லாம் தான். மாவட்ட தலைவர்னால் என்ன, முன்னால் என்ன மாவட்ட தலைவர், மாவட்ட நிர்வாகிகள்னு சில பேர்லாம் வச்சு என்ன ஒரு மாவட்டத்துக்கு 50-100 ஓட்டு இருக்காது. மாநில தலைவருக்கு ஒரு 100, 150 இல்லை 200 ஓட்டு இருக்கும், அவ்வளோதான். தேசியத்துக்கு ஒரு 150 200 ஓட்டு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் என்ன பண்ணாலும் பிஜேபிலையும் எப்படி தேர்தல் நடக்கும்னா கடைசியில் ஓட்டையும் கருதுவாங்க. பட் சில விஷயங்கள்லாம் அவங்க ஏற்று சில விஷயங்கள் நியமனம் கூட நடக்கலாம். ஆனால் எந்த மாதிரி இருக்கும்னா வர்ற எலெக்ஷன் நோக்கி எப்படி இருக்கும். இப்போ மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவாரான்னா அதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் வாக்காளர்கள் ஒரு 200 பேர் இருக்காங்க. வாக்காளர்கள் எத்தனை பேர் அவங்க எல்லாமே தான் பேரை கூட எழுதிக்கலாம், யாருக்கும் அது அனுமதி இருக்குது பிஜேபியில். ஆனால் பிஜேபியில் ஹை கமாண்ட் இருக்குது. அந்த ஹை கமாண்ட் தான் முடிவெடுக்கும் யார் மாநில தலைவராக போகிறது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எப்படி எலெக்ஷன் இருக்கிறது அதெல்லாம் பொறுத்து தான் அவங்க செய்வாங்க. 2026 தேர்தலில் பிஜேபி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் தமிழகத்தில் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க சென்ட்ரல் ஹைகமாண்ட். அதுக்கேற்றபடி செய்வாங்க. ஏன்னா பிஜேபி வளர்ச்சி தான் அவங்க முக்கியமாக நினைப்பாங்க. இப்போ பிஜேபிக்கு அவங்களுடைய ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பல மாநிலங்களில் இந்த வாட்டி பெரிய தோல்வி தான்னாலும் அவங்கள காப்பாற்றி விட்டது தெலங்கானாவில் முன்னாடி 4 எம்பி, இந்த வாட்டி 8 எம்பி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இந்த வாட்டி 19 எம்பி, முன்னாடி 8 எம்பின்னு வந்தது. இந்த மாதிரி மாநிலங்கள் தான் காப்பாற்றுது. கர்நாடகா கூட பெரிய வெற்றி கிடைக்கல, இத்தனைக்கும் ஜேடிஎஸ் கூட கூட்டணி. அதனால் பிஜேபி அதெல்லாம் தான் பண்ணுவாங்க. இன்னொன்று, பிஜேபியில் ஒருவருக்கு ஒரு பதவி தான். மத்திய அமைச்சர் அந்த மாதிரி யாராவது ஆயிட்டாக்கா இதெல்லாம் தொடர முடியாது. பல விஷயங்கள் இருக்குது. அதனால் அவர்கள் தான் முடிவெடுப்பாங்க. பொங்கலுக்குள்ளே எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால் அவர்கள் கட்சி நலனா கண்டு தான் எடுப்பாங்களே தவிர எதுவும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. முடிவு வர்ற வரைக்கும் யாருக்கும் எதுவும் தெரியாது. நன்றி, வணக்கம்.